என் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் உங்கள் சகோதரனின் அன்பார்ந்த வணக்கம். இன்று நான் வாழ்த்து பெறுவதற்கு கலைஞர் இல்லையே என்னும் பாரம் என் மனதை பிழிந்து கண்களை ஈரப்படுத்தினாலும், இச்சமூகத்திற்கு கலைஞர் ஆற்றியிருக்கின்ற மகத்தான செயல்களையும் நமக்கு விட்டு சென்ற கடமைகளையும் நினைவு கூர்ந்து தொடர்ந்து ஒன்றுபட்டு உழைப்பதற்கும் தமிழ்நாட்டை காப்பதற்கும் அறைகூவல் விடுப்பதையே கலைஞருக்கு செலுத்தும் நன்றியாகவும் இன்று என் பிறந்த நாள் செய்தியாகவும் வழங்க விரும்புகிறேன். சுயமரியாதை, சமூக நீதி எனும் தனிப்பெரும் தத்துவங்களை தனது அடி நாதமாகவும் உயிர் நாடியாகவும் கொண்டமைந்ததுதான் நம் தமிழினத்தின் நெடு வரலாறு. பெரியார் விதை போட்டு, அண்ணா நீரூற்றி, தலைவர் கலைஞர் வளர்த்து கட்டி காத்த அந்த பாரம்பரியமே நமது தனித்துவத்தின் அடையாளம். சுயமரியாதையையும் சமூக நீதியும் நம் கொள்கை முழக்கங்களாய் அன்றே முன்மொழியப்பட்டவைதான். என்றாலும் தமிழ்நாட்டின் இன்றைய சூழலில் அவை இன்றும் எவ்வளவு அவசியமானவை என்பதை நிகழ்காலம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அவற்றின் தொடர்ச்சியாக சகோதரத்துவத்தையும் நம் கோட்பாடுகளில் ஒன்றாய் தற்போது முன்னிறுத்துகிறோம். நமது கோட்பாடுகள் புதியவை அல்ல, எனினும் அவற்றை இன்று மீண்டும் நெஞ்சில் ஏற்றி முன்னிறுத்த வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். தமிழ்நாடு தற்போது தனது சுயமரியாதை என்னும் ஆடையை இழந்து அலங்கோலமாய் நிற்கின்றது. சுயநலனுக்காக, பதவி ஆதாயத்திற்காக இன்றைய ஆட்சியாளர்கள் மத்தியில் ஆளும் பிஜேபியிடம் மண்டியிட்டு கையேந்துகிற பரிதாப நிலை. தமிழ்நாட்டின் தன்மானம் டெல்லியில் சிறைப்பட்டு கொள்கையற்ற கட்சியினரால் தமிழகம் கரைப்பட்டது. எனவேதான் சுயமரியாதையை மீட்டெடுத்து கரை துடைக்கும் கடமை நமக்கு உரியதாகிறது. சமூக நீதியும் இங்கே கேள்விக்குறி. வர்ண பேதங்கள், பாகுபாடுகள், ஆணவ கொலைகள் அத்துமீறி தலைவிரித்து ஆடுகின்றன. வீதிகளில் மனித உயிர்கள் சிந்தப்படுகின்றன. மரண ஓலங்களும் மானுட சிதைவுகளும் இங்கே சர்வ சாதாரணமாகிவிட்டன. சமத்துவத்தின் சங்கருக்கின்ற சதிவேலைகள் தாராளமாக அரங்கேறுகின்றன. இச்சூழலில் சமூக நீதியை நிலைநாட்ட நாம் தானே முனைந்து நிற்க வேண்டும். சாதி மத வர்க்க வேத பிரிவுகளின்றி எல்லோரும் ஒரே குடும்ப உறவுகள் எனும் உணர்வோடு உரிமை கொண்டாடி வாழ்ந்திருந்த நம் தமிழ் சமூகத்தை பிரித்து சூறையாடப்படுவதற்கு வஞ்சகர்கள் மேற்கொண்ட சூழ்ச்சிகள் தான் எத்தனை எத்தனை.
சகோதரத்துவத்தின் மீது மதவெறி சேறு வீசப்படுவதை நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? விரலுக்கும் நகத்துக்கும் விரோதம் உண்டாக்குபவர்களை நம்மால் பொறுத்து கொள்ளத்தான் முடியுமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதல்லவா நமது பரந்து அகன்ற நோக்கு. ஒரு குடும்பம் ஓர் உறவு என்பதே பண்டைய காலம் தொட்டு அப்படித்தான் உறவு போற்றி நாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம். ஆனால் பின்னாளில் ஊடுருவிய ஆதிக்க வெறி இனத்தவரால் நமது உறவுகள் துண்டாடப்பட்டன, பிரிவினை வாதங்கள் கொண்டாடப்பட்டன. ஒரு நாட்டு மக்களுக்குள் பகை நெருப்பை வளர்ப்பதும் அந்த நெருப்பின் புகை மூட்டத்தில் உண்மைகளை மறைப்பதும் ஆதிக்க வெறியாளர்களின் குருட்டுத்தனமானது. பல்வேறு தருணங்களில் வடநாட்டார் தங்கள் கலாச்சாரத்தை நம் தமிழ் மண்ணில் விதைக்க துடித்ததுண்டு. ஆனால் அந்த காலகட்டங்களிலெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தமிழகத்தின் அடையாளத்தை காப்பதிலும் ஒவ்வாத கலாச்சார திணிப்பை எதிர்த்து போராடிய போராட்டங்களிலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டது. அதனால்தான் இன்று நாம் தனித்துவமிக்க அடையாளத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு இந்தியா ஒரு மதம் என்னும் மதவெறி விஷத்தை இங்கு புகுத்த பார்க்கின்றனர். இதில் வேதனையும் வெட்கக்கேடும் என்னவென்றால், இங்கு ஆட்சி புரிகின்ற மக்கள் விரோத துரோகிகளே அவர்களுக்கு ஆதரவாய் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். தாய் மண்ணை தலைகுனிய செய்பவர்களை நாம் தரைமட்டமாக்க வேண்டும். அப்படியானால் தான் தமிழகத்தின் மாண்பும் மரியாதையும் பாதுகாக்கப்படும். அதற்காகத்தானே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் சுயமரியாதை கொள்கையை ஏந்தி பிடித்து சமூக நீதிக்கான யுத்தத்திற்கென்ற தங்கள் வாழ்வை தத்தம் செய்தனர். சமத்துவ சமுதாயத்தை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் மேற்கொண்ட கொள்கை யுத்தம் இன்றும் மிக மிக அவசியமாகிறது. நம்மை பொறுத்தவரை சமூக நீதி என்பது ஆண்டான் அடிமை, ஏழை பணக்காரன், படித்தவன் பாமரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எனும் ஏற்ற தாழ்வுகளை நீக்குவது மட்டுமல்ல, ஆண் பெண் சரிநிகர் சமானம் என்பதை நிலைநாட்டுவதும் நம் சமூக நீதியின் முக்கிய அம்சமாகும். அரசியல், சமூகம், தொழில், அலுவலகம், குடும்பம், சொத்து, நிர்வாகம் என அனைத்திலும் அதிகார பகிர்தலில் பெண்களுக்கும் சம உரிமை என்பதே நாம் கொண்டுள்ள சமூக நீதியின் அடிப்படை கோட்பாடு. இன்று வரை இந்த எண்ணம் இல்லாத நம் கழகத் தொண்டர்கள் யாராவது உண்டென்றால் அவர்கள் இன்றே தங்கள் உள்ளத்தில் இந்த சமூக நீதி சிந்தனையை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அத்தகைய சம உரிமை சமுதாயத்தை உருவாக்குவதே நமது லட்சியம். நாம் ஒரு கதிரவனின் கதிர்கள், ஒரு விருட்சத்தின் விழுதுகள், ஒரு தோட்ட பறவைகள், ஒரு சமுத்திரத்து அலைகள், ஒன்றிணைந்த உணர்வுகள். சதிகாரர்கள் நினைப்பது போல் அறுத்தறிந்து விட நம் உறவு என்பது காகித சங்கிலி அல்ல.
வடநாட்டு வஞ்சக நரிகள் உட்புகுந்து நம்மை பிரித்து அழித்துவிட நாம் ஒன்றும் படக்கதை காளைகள் அல்ல. காழ்ப்புணர்ச்சியின் அனல் கக்கி நம்மை எரித்துவிட நாம் ஒன்றும் வைக்கோல் புலிகள் அல்ல. நம் சகோதரத்துவத்தின் வலிமையும் குடும்ப உறவென்னும் பெருமையையும் மற்றவர்களை பொறாமை கொள்ளச் செய்கின்றன. சகோதரத்துவம் என்பது நம் இயக்கத்தின் கோட்பாடு மட்டுமல்ல, அது நம் நடைமுறை வழிபாடு. இத்தருணத்தில் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது களங்கம் சுமத்த விரும்பியவர்கள் நமது இயக்கம் ஒரு மதத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிராக என்று பொய் புனைந்து பரப்பினார்கள். திமுக மீது வீண்பழி சுமத்தி கதைகளுக்கு வண்ணம் பூசி உழவ விட்டார்கள். ஆனால் அது உண்மையல்ல. மனித மாண்பை வேரோடு சாய்க்க திட்டமிடும் பிரிவினைவாத சக்திகளுக்கு ஜாதி, மதம் என்னும் பெயரால் தமிழ்நாட்டிற்குள் கலகம் விளைவித்து மனித சமூகத்தின் ரத்தம் உறிஞ்ச துடிக்கின்ற மதவெறியர்களுக்கும் தான் நாம் பரம்பரை எதிராளியே தவிர எந்த ஒரு தனி மனிதனுக்கோ மதத்திற்கோ சமூகத்திற்கோ அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள நம் அனைவரும் சொந்த சகோதர சகோதரிகள். இந்த உணர்வும் உறவும் தலைமுறை தலைமுறையாய் நம் உள்ளத்திற்குள் வேரூன்றி நிற்பவை. வேடதாரிகள் நம்மை பார்த்து காழ்ப்புணர்ச்சியும் கசப்புணர்ச்சியும் கொள்கிறார்களே, ஏன்? நம் நெஞ்சுரமும் தொடர்கின்ற நல்லுறவும் தோற்காத கொள்கை திறமும் அத்தகையவை. மக்கள் அனைவரையும் உறவுகளாய் அரவணைக்கும் பண்பு நம்முடையது. அதை காத்து நிற்கின்ற கடமையும் நம்முடையது. எனவே நமக்கே உரித்தான சுயமரியாதை, சமூக நீதி, சகோதரத்துவம் ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்வோம். நம் இயக்கத்தின் முதல் தொண்டன் தொடங்கி கடைசி தொண்டன் வரையிலும், குறிப்பாக கழக பேச்சாளர்கள் அனைவரும் நமது முப்பெரும் கோட்பாடுகளை முழு வீச்சுடன் தமிழக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே என் விருப்பமாகவும் இதய வேட்கையாகவும் உங்கள் முன் வைக்கிறேன். இனி வரும் விடியல்கள் அனைத்தும் தன்மான கதிர்களின் ஒளியில் விடிந்திட, சமூகம் மேம்பட, அதற்கென நாம் ஒன்றுபட்டு உழைத்திட, ஒற்றுமையை நிலைநாட்ட உறுதியேற்போம். இழந்தவற்றை மீட்போம். தமிழகத்தை காப்போம்.